சொல்கிறேன் நீங்க குல்லா போட்டு கஞ்சி குடிக்கிறதுனால நீங்க சிலுவை போட்டு கேட்க விட்டதுனாலையோ தப்புன்னு நாங்கள் சொல்லலை அனைத்து மதத்தையும் சமமாக பாருங்கள் விநாயகர் சத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்க தைப்பூசத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுங்க இந்துக்கள் பண்டிகைகள் அனைத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்க ஏன் ஒரு நாள் கிரிவலம் போங்க ஏன் ஒரு நாள் சபரிமலைக்கு மாலை போடுங்க யார் உங்களை வேணாம்னு கேட்டா அதனால அனைத்து மதத்துக்கும் சமமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆனால் விஜயனா உனக்குனா ஜோசப் விஜயாக இருந்து இப்போது முகமது விஜயாக மாறி இருக்கும் உங்களுக்கு வாழ்த்துகள் தெரிவித்துக் கொள்கிறோம் நீங்கள் எப்போது வந்து விநாயகர் விஜயாக மாறுவீர்கள் என்று தெரியவில்லை ஏன்னா ஒரு நடிகர் என்றால் அனைத்து மதத்தினரும் அனைத்து சாதியினரும் வந்து படம் பார்ப்பாங்க அதே போல ஒரு அரசியல்வாதி என்றால் அவர் வந்து ஒரு தேர்தல் நிற்கிறார்னு சொன்னால் அவர் குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர் மட்டும் ஓட்டு போட மாட்டாங்க அனைத்து மதத்தை சார்ந்தவரும் அந்த அரசியல் தலைவர் பிடிச்சிட்டாக்கா ஓட்டு போடுவாங்க அதே போல்தான் தமிழகத்தை பொறுத்தவரை நீங்கள் ஒரு பொதுவான தலைவராக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படி இருக்கும்போது நீங்கள் ரம்சானுக்கு போய் குல்லா போட்டுட்டு கஞ்சி குடிக்கிறீங்க தப்பு நாங்கள் சொல்லலை போய் குடிங்க உங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு வேணும் அதே போல கிறிஸ்மஸ்க்கு போய் கேக்கு வெட்டிட்டு அங்கேயே போய்ட்டு வத்தி ஏத்தி கொண்டாடுறீங்க ரைட் ஓகே உங்களுக்கு சிறுபான்மையை ஓட்டு ஓணும் கிறிஸ்தவர்கள் ஓட்டு பண்றீங்க ரைட் ஓகே அதே போல ஏன் நீங்க விநாயக சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்லலை இரண்டு ஆண்டு கால ரெண்டாவது ஆண்டு தொடங்குன நீங்கள் இந்த வருடம் வந்த விநாயக சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை உங்களோட தமிழ் கடவுள் முருகரான தைப்பூசத்துக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லலை இப்படி திமுக செய்யும் அதே வேலையை நீங்கள் செய்யும் போது எப்படி இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க நீங்க நினைக்கிறீங்க ஒரு ஒரு அரசியல் தலைவர் என்றால் அனைத்து மதத்திற்கும் சமமாக இருக்க வேண்டும் அனைத்து ஜாதியினருக்கும் சமமாக இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறாருன்னு வச்சுங்களேன் அவர் ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்வாரு கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்லுவாரு தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்வார் ஆனா நீங்க ஒரு கண்ணில சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் வைக்கிறது வந்துட்டு தமிழகத்துல இப்ப திமுக என்ன செய்து கொண்டு இருக்கிறதோ அதையே தான் நீங்க தான் பி டிமானு உங்களை கேட்கறாங்க அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த மும்மொழிக் கொள்கை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நடத்தக்கூடிய பள்ளியில் மும்மொழி கொள்கையை வச்சுக்கிட்டு நீங்கள் இரண்டு மொழின் ப படினு சொல்றதே மிகப்பெரிய தவறு உங்கள் பையன் எத்தனை மொழி படிச்சார் எந்த ஸ்கூலில் படிச்சார் எல்லா ஹிஸ்டரியும் தெரியும் அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருமொழி கொள்கை தான் வச்சுக்கணும்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க உங்களுடைய அதாவது உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இன்று அதிகமாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் குழந்தைகள் அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லித்தருங்களோ அதான் மனதில் பதியும் அப்படி இருக்கும்போது அவங்க மூன்றாவது மொழியை கற்க கூடாது நீங்க சொல்லும் போது அவர்கள் அதைத்தான் பின்பற்றுவார்கள் அப்படி பின்பற்றும் போது என்ன ஆனால் அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குரியாயிடும் திரும்பவும் சொல்றா இந்தியன் யாரும் சொல்ல நீங்களும் முழுப்பூசியிலேயே சோத்துல மறைக்கக்கூடாது நீங்கள் ஒரு புத்திசாலித்தனமான தலைவர் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே நீங்க திரும்பவும் நீங்க இந்தி என்ற ஒரு வார்த்தையை கொண்டு வராதீங்க அதுதான் அந்த தற்கூரிகள் வந்து கொண்டு வராங்கன்னு சொன்னால் அதே தற்கூரி பட்டியலில் நீங்களும் வந்துடாதீங்க எனவே இந்திங்கிற ஒரு வார்த்தை மத்திய அரசு சொல்லலை மோடி அவர்களும் சொல்லலை அமித்ஷா அவர்களும் சொல்லலை மூன்றாவது மொழி ஒரு மொழியை கத்துக்குங்க அது கூட கம்பல்சரி கிடையாது ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க தான் சொல்றாங்க அதை நீங்க ஆட்சிக்கு வந்தா கூட நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் ரெண்டு மொழி தான் சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று இன்னைக்கு இந்த மும்மொழிக்கு ஆதரவாக கையெழுத்து போடக்கூடிய கேட்டு கேட்டுப்பாருங்க அதனால் ம மக்களின் மனநிலைக்கு ஏற்றவாறு உங்கள் தலைமையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர நீங்கள் திமுக வழி பெரியார் வழிதான் பின்பற்றுவீங்க சொன்னால் உங்கள் தலையிலே நீங்கள் மண்ணை வாரி போட்டுக் கொள்வதாக அர்த்தம் திரும்பவும் சொல்கிறேன் நீங்கள் புல்லா போட்டு கஞ்சி குடிக்கிறதுனாலயோ நீங்கள் சிலுவை போட்டு கேட்க விட்டுறதுனாலேயோ தப்புன்னு நாங்கள் சொல்லலை அனைத்து மதத்தையும் சமமாக பாருங்கள் விநாயக சத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்கள் தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லுங்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுங்கள் இந்துக்கள் பண்டிகைகளுக்கு அனைத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்கள் ஏன் ஒரு நாள் கிரிவலம் போங்க ஏன் ஒரு நாள் சபரிமலைக்கு மாலை போடுங்க யார் உங்களை வேணாம்னு கேட்டால் அதனால் அனைத்து மதத்திற்கும் சமமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களை போன்றவர்கள் கருத்து